சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அதனால நிச்சயமாக இந்த நிலை தொடரக்கூடாது. சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போயிடுச்சு. அதனால என்ன பாதிப்புன்னா பாத்தீங்கன்னா தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. இது எத்தனையோ முறை சொல்லியாச்சு. கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சாவோட மோசமான காக்கெயின், ஹெரோயின், ஆம்பிட்டமின், எல்எஸ்டி, அமெரிக்காவில் என்னென்ன போதைப் பொருள் கிடைக்குதோ அத்தனையும் தமிழ்நாட்டுல சரளமா கிடைக்குது. எங்க பார்த்தாலும் கிடைக்குது. கல்லூரி வாசல்ல கிடைக்குது, பள்ளிக்கூட வாசல்ல கிடைக்குது. முதலமைச்சருக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. ஏதோ அவரு வராரு போறாரு, அவ்வளவுதான். கேட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மூன்று தலைமுறைகளை மதுவுக்கு அடிமையாக்கி ஆக்கி ஆக்கி நாசப்படுத்திட்டீங்க. இப்ப இந்த தலைமுறையை போதை பொருட்கள் அதிகமே. எங்க இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்து வருது, தமிழ்நாட்டுல கிடைக்குது, இலங்கைக்கு போகுது, அங்க இருந்து இங்க திருப்பி இங்க வருது, மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து வருது, சரக்கு வருது, எல்லாமே இங்க வந்து ஆந்திரால இருந்து இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல போய் பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல கிராமத்துல போய் நான் பார்த்தேன், எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போதை பொருள் போதை பழக்கத்துல அப்படியே ஒல்லியா சப்பி போய் அப்படியே இருக்கிறாங்க. ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கோ அக்கறை கிடையாது, எந்த அமைச்சர்களுக்கும் அக்கறை கிடையாது. நோக்கமே இன்னும் டாஸ்மார்க் இன்னும் அதிகப்படுத்தணும், இன்னும் எப்படி எப்படி பண்ணணும், எப்படி என்ன பண்ணணும், ரெண்டு கவுண்டர் போடணும், மூணு கவுண்டர் போடணும். ஹாஸ்பிட்டல்ல கவுண்டர் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. எவ்வளவு பேஷண்ட்ஸ் வராங்களோ அதெல்லாம் இல்ல. டாஸ்மாக்ல வராங்களாம், அதுக்கு கவுண்டர் நிக்க கூடாதான், கியூல நிக்க கூடாதான், அதுக்கு கவுண்டர் போடுங்க. என்னையே ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க? மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சட்டம் ஒழுங்க கையில எடுங்க. உங்க துறை தான் அது. காவல்துறை பேரு கெட்டு போயிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் அங்கங்க பிரச்சனை, அங்கங்க பிரச்சனை. பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க மேல அவங்களுக்கு நியாயமான காவல்துறையில செயல்படல. யார் இந்த சம்பவம் செய்யறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்குது. கேள்விகள் ஏதாவது இருக்கா?
சார், நிதி பணம் இல்லைன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் ஒர்க்கே டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வெறும் ஏற்கனவே ஏடிபிஐ கவர்மெண்ட்ல கொண்டு வந்த அந்த எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இன்னொரு எக்ஸாம்ங்கிறது நாங்கள் கேன்சல் பண்ணணும்னு சொன்னாங்க மேனிஃபெஸ்டோவில். ஆனால் பண்ணாம அந்த ஒரு எக்ஸாம் நடத்தி அதில் இருபத்தி ஐயாயிரம் பேர் செகண்ட் கிரேட் போஸ்ட் எழுதி இன்னும் கீ ஆன்சர் கூட போடல. வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அன்னைக்கு அவங்க டிபிஐ காம்ப்ளெக்ஸ்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
புரியும். நான் இது சம்பந்தமா எத்தனையோ அறிக்கைகள், நான் மட்டும் இல்ல, ஐயா வந்து தொடர்ந்து இது சம்பந்தமா அறிக்கைகள் விட்டு எங்க சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துல பேச வச்சுக்கிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம்.
நீங்க அறிக்கை நிறைய
அதான் நான் சொல்லியிருக்கிறேன் இல்ல, ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அந்த ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள்ல நாற்பத்தி ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனா கேட்டா நாங்க எல்லாம் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, ரெண்டு வருஷம் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாமே. ஆனா ஆசிரியர்கள் அவங்க எல்லாம் வயது ஆயிட்டு இருக்குது, அதுக்கு மேல அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே ஆக போறது இல்லை. அதுக்கு மேல ரொம்ப மோசமான சூழல் இருக்கு. இன்னொன்னு, ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது. அவங்கள வச்சு என்னன்னா பத்தாயிரமா கன்சால்டேட் கொடுத்து அவங்க டெம்பரரியா கொடுத்து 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 இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.